என்னென்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம கொடுக்குறோம், எங்கெங்க ஹப்புல எல்லாம் இந்த வண்டி போகும்?
சரி, ஆக்சுவலாக வந்து நம்மகிட்ட வந்து health care, home care, kitchen care, personal care, men's care, women's care சொல்லிட்டு ஆறு டைட்டில் கிட்டத்தட்ட நூறு ப்ராடக்ட் பிளான் பண்ணி எண்பத்தி ஏழு ப்ராடக்ட் லான்ச் பண்ணிட்டோம். ஸோ எயிட்டி செவன் ப்ராடக்ட் ஏற்கனவே லான்ச்சிங் பண்ணி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆல்ரெடி Coimbatore இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் சேலம், அதுக்கடுத்து திருவண்ணாமலை, அப்படியே போனோம்னா விழுப்புரம், சென்னை, இந்த சைடு வந்து மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, கூடவே வந்து கும்பகோணம் சொல்லிட்டு ஓவரால் தமிழ்நாட்டை ஒன்பது மண்டலங்களாக பிரித்து அதுக்கான ஹப் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாலு ஹப்புக்கு ஏற்கனவே அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு. இல்லாமல் ஏற்கனவே Coimbatore ல ஹப் இருக்குது. ஸோ ஒரு ஹப்புக்கு ஒரு வண்டி வீதம் ஒன்பது மண்டலத்துக்கு ஒரு ஒன்பது வண்டி, எக்ஸ்ட்ரா ஒரு வண்டி Coimbatore க்கு தேவைப்படுது. ஸோ அந்த பிளான் பண்ணி தான் பத்து வண்டி எடுத்துருக்கோம்.
இப்போ இந்த மாநகர குற்றப்பிரிவில் விசாரணை போயிட்டு இருக்குது. உங்கள் மேலே டார்கெட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
சார்? ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, ஒரு வளர்ந்து வர நிறுவனம் இன்றைக்கி தேதிக்கு கிட்டத்தட்ட வந்து எண்பத்தி ஏழு ப்ராடக்ட் லான்ச் பண்ணி ஐம்பது லட்சம் கஸ்டமர் ஆன் ரெக்கார்டில் டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கும்போது இதில் வந்து கார்பரேட்காரங்க ஒரு லெவல் ப்ரெஷர் கொடுக்கலாம். தெரியல எனக்கு, நான் என்னுடைய கணிப்பு சொல்கிறேன். கார்பரேட் ப்ரெஷர் கொடுக்கலாம், அல்லது கட்சிகள் நம்ம இருக்கிற கூட்டத்தை பார்த்துட்டு ஏதோ நம்ம ஏதோ வேறு ஏதாவது பண்ண போகிறோமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் வளர விடக்கூடாதுன்னு நினைக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று காரணமாக இருக்கலாம். அவங்களுடைய உள்நோக்கம் என்னங்கிறது, இல்லை பொது நலனோட நம்ம தப்பு செய்கிறோமோ, செய்யக்கூடாது, தடுக்கணுங்கிற அக்கறையில் கூட இருக்கலாம். ஸோ மொத்தத்தில் என்ன அப்படின்னா, நான் என்ன பண்ணுறேங்கிறத புரிஞ்சுக்காமையே அவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு நல்லா தெரியுது. பட் எது வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கும் அதை எதிர்கொள்றதுக்கும் நம்ம தயாராக இருக்கும். அதான் என்னுடைய பதில்.
இப்போ தேர்தலை ஒட்டி தான் உங்ககிட்ட வந்து அவங்க வந்து அப்ரோச் பண்ணுற மாதிரி ஒரு தகவல் வருது.
அப்படியெல்லாம் யாரும் என்கிட்ட வரல சார். ஏன் அப்படின்னா சும்மா அபாண்டமாக யார் மேலேயும் பழி சொல்லக்கூடாது. அந்த மாதிரிலாம் யாரும் என்கிட்ட வரல. பொதுவாக என்ன அப்படின்னா ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கம்பெனி டெவலப் ஆகும்போது ஒரு ப்ரெஷர் வருது. மற்றபடி நீங்கள் சொன்ன மாதிரி தேர்தலை பேஸ் பண்ணி எல்லாம் அப்படி யாரும் எங்கிட்ட அப்ரோச் பண்ணல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் நெருக்கடி இருக்குதான்னா சில கட்சிகள் எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஏதோ ஒரு விதத்தில் வந்து எங்கள் கூட ஒரு வளர்ச்சியில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான மூவ்மெண்ட் நடக்குது. பட் எதுனாலும் சரி அவர்களுக்கும் புரிய வைப்போம், நாங்களும் அது விஷயத்திலிருந்து வெளியே வருவோம்.
இப்போ ஆன்லைன் டிவி அதுலேயும் வந்து உங்கள் மேலே வந்து அபாண்டமாக பழி சுமத்திருக்காங்க. மாநகர குற்றப்பிரிவில் வந்து சம்மன் போட்டு அவங்க விசாரணைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இதை சொ-
சார் சிம்பிள் சார். அதாவது we three online TV அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நிறுவனம். அந்த நிறுவனத்தை நான் வேலை செஞ்சுருக்கேன். அதில் ஒரு பார்ட்டாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த நிறுவனம் சிறப்பாக தான் செயல்பட்டு இருந்துச்சு. இடையில வந்து கோவிட் ஒன், கோவிட் டூ அடுத்தடுத்து அப்போ தான் வந்துச்சு. அப்போ அந்த கம்பெனி யாருக்கும் கோவிட்டே கிடையாது. டூ தௌசண்டில் வந்து துபாயில் கோவிட் கிடையாது. டூ தௌசண்ட் செப்டம்பர் அக்டோபர் தான் கோவிட் விஷயம் ஊகான்லேயே வருது. நமக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் தான் நம்ம ஊர் லாக்டவுன் போடுறாங்க. இதெல்லாம் நடந்தது. இந்த லாக்டவுன்லாம் அந்த கம்பெனி நடந்துச்சு. லாக்டவுன் ஒன், லாக்டவுன் டூ இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுச்சு. லாக்டவுன் த்ரீ வரும்போது அங்கே ஒரு லாக்டவுன் போட்டாங்க. திரும்ப ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாக்டவுன் போட்டாங்க. அதே வருஷம் ஜூலை பதினொன்று ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த சேனல் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. மக்கள் பார்க்குறாங்க, பார்க்கல, அதில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பண்ணல. பட் சேனல் இன்னைக்கும் லைவ் தான் இருக்குது, அது மூவ்மெண்ட் நடந்து தான் இருக்குது. பட் என்னன்னா இப்போ அந்த சேனலில் லாக்டவுன் போட்டு அந்த மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆகும்போது ஒரு சின்ன ஒரு செட்பேக் வரும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு மேல் கொண்டு நமக்கு இண்டிவிஜுவலாக பண்ணாதான் சரியாக வரும்னு யோசிச்சு தான் நான் இண்டிவிஜுவல் கம்பெனி ஆரம்பிக்கிறேன். அப்படி ஆரம்பித்த கம்பெனி தான் my V three Ads media private limited. அந்த சேனலை ஆரம்பிக்கும் போது நான் இந்த ஏற்கனவே ஒர்க் பண்ண கம்பெனியில் வந்து நான் உண்மையாகவும் நேர்மையாக இருந்ததுனால அந்த நிறுவனுடைய சப்போர்ட் எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி எல்லாம் பண்ணுற சொல்லி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதே சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் my V three Ads மீடியாங்கிறதுவே நான் என்ன பண்ணுறேன்னா இண்டிவிஜுவலாக முழுக்க முழுக்க என் கண்ட்ரோலில் my V three Ads marketing சொல்லி ஆரம்பிக்கிறேன். அப்பவும் என் கண்ட்ரோல் தான் இருந்துச்சு. பட் அவர் ஆரம்பிச்சு கொடுத்தாருன்னு ஒரு பேர் இருந்துச்சு. பட் நான் என்ன பண்ணுறேன், ஒரு லெவலுக்கு மேலே my V three Ads marketing சொல்லிட்டு நான் Coimbatore ல ஆரம்பிச்சு டோட்டல் பிஸ்னஸ் டேக் ஆஃப் பண்ணி இன்னைக்கு முழுக்க முழுக்க எல்லா ப்ராசஸும் my V three Ads marketing தான் இருக்குது. மீடியா பேர் எந்த மூவ்மெண்ட்டுமே பண்ணுறது கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் வந்து அந்த கம்பெனி இந்த மாதிரி முடிச்சு போட்டு அதுதான் இது இதுதான் சொல்லிட்டு பல பேர் வேணும்னே கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இதே விஷயம் இன்னைக்கு வந்து தப்பு சொல்றவங்க ஒரு காலத்தில் வந்து இந்த பிஸ்னஸ் சேர்றதுக்காக என்னை அப்ரோச் பண்ணாங்க. நான் வளர வளரவனா மாட்டான் செஞ்ச வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. ஆனால் நான் வளர்ந்துட்டே தெரியும் போது என்னுடைய முதலாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த இடத்துல வந்து அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறதுக்கும் பிஸ்னஸை ஜாயின் பண்ணிக்கிறதுக்கும் கம்யூனிகேட் பண்ணிக்கிறதுக்கும் எங்கிட்ட தூது விட்டாங்க. என் கூட வந்து பேசுனாங்க. அது எல்லாமே அப்டேட் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாருமே வந்து எங்கிட்ட எதுக்காக பேசுறாங்க, நான் ஃப்ராடாக இருந்தா நான் பண்ணது முதலே தப்பு பண்ணியிருந்தா திரும்பி இங்க வரணும்னு அவசியம் இல்லையே, எதுக்காக வந்து எங்கிட்ட பேசணும்? ஸோ அப்போ நான் வந்து மறுத்துட்டேன். இவங்க வந்து கேரக்டர் சரியில்லை, இவங்க எப்படி இருந்தாலும் வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துக்கு வெட்டி பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு பிடிக்காதனால எனக்கு வேண்டாம். ஒரு கம்பெனியில் நான் வேலை செஞ்சா அங்கே இருந்தாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் ஒன்றும் பண்ண முடியாது. இது என் கம்பெனி சொல்லும்போது முடிவு எடுக்கிற வாய் வாய்ப்பு எனக்கு இருக்குல்ல. ஸோ அந்த வகையில் வேண்டாம்னு நான் சொல்லிட்டேன். அந்த கால் பொழிச்சியில பொறாமையில இது வரைக்கும் காத்திருந்து இவன் என்னடா பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சிட்டே இருந்து இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வேற ரூபத்தில் வரும்போது இந்த கேப்ல போந்து மேலும் எனக்கு பேர கெடுக்கிற முயற்சியில இறங்குறாங்களே ஒழிய உண்மையிலுமே அவங்க பாதிக்கப்படுதான். இவ்வளவு நாள் என்ன பண்ணாங்க? அவங்க பாதிக்கப்பட சொல்றது வந்து கம்பெனி ஆரம்பிச்சு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால, இவங்க பாதிக்கப்பட சொல்றது மூன்று வருஷத்துக்கு முன்னால. இப்ப மூணு வருஷமா இவங்களை என்ன பண்ணாங்க? இத்தனைக்கும் அவங்க கட்சி வச்சுக்கிறாங்க, அது ஒரு பேர் தெரியாத கட்சி, ஓகேங்களா? அந்த கட்சிக்கு ஒரு தலைவர் இருக்காரு, அவர் தான் அந்த வக்கீல். அதுக்கு ஒரு செயலாளர் இருக்காரு, அவர் தான் அந்த புகார் கொடுத்தவர். ஸோ ரெண்டு பேரும் கட்சி வச்சுக்கிறாங்க. ஸோ ஒரு லீடர்ஸ் பார்ட்டியில் கட்சிக்கிறாங்க. அதாவது என்னன்னா அது பேரும் கூட ஆல் இந்தியா லீடர்ஸ் பார்ட்டியா, அதாவது நெட்வொர்க் கம்பெனி கூட போய் டீல் பேசுறது, அவங்கள போய் டார்கெட் பண்ணுறது அவங்க வேலையே. ஸோ அதை வச்சுக்கிட்டு தான் அவங்க தொடர்ந்து வேலை செய்யறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வக்கீல் தலைவராக்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச நபர் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு நபர் செயலாளர் இருக்கிற ஒரு கட்சி வச்சுக்கிட்டு மூணு வருஷமா என்ன பண்ணாங்க? இது வரைக்கும் ஏன் புகார் தரல? உண்மையா ஏமாத்தப்படுறது உண்மையா இருந்தா, அது நிஜமா இருந்தா, அதுல அவங்க நியாயம் இருந்தா இவ்வளவு நாள் ஏன் காத்திருக்கணும்? நல்ல காரியம் பண்றதுக்கு நாலு லட்சம் குறிக்கலாம், பிரச்சனை பண்றதுக்கு ப்ராப்ளத்தை பேசுறதுக்கு எதுக்கு நாளுக்கு வெயிட் பண்ணணும்? அன்னைக்கே கேட்டிருக்கலாமே. மூன்று ஆண்டு கழிச்சு இன்னைக்கு ஒரு கம்பெனி பிரச்சனையை சந்திச்சு ஒரு இஷ்யூ ஆகும்போது இந்த நேரத்தில் ஊடக வெளிச்சம் கிடைக்கும் போது உள்ள வந்து எங்களுக்கு தான் பிரச்சனை சொன்னா இவ்வளவு நாள் அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க அப்பாவிகளா? சரி, அவங்க இன்னசென்ட் எப்படி தெரியாம சொல்லலாம் சொல்லுங்க. எல்லாமே விஷயம் தெரிஞ்சவங்க, ஒரு லாயரு, ஒரு கட்சி செயலாளர், ஆல் இந்தியா செயலாளர் சொல்லும்போது இவங்களுக்காக தெரியாதா? அப்ப ஏன் இவ்வளவு நாள் சும்மா இருந்தாங்க? இவங்களுக்கு நியாயம் இருந்தா கேட்டிருக்கலாம். இவ்வளவு நாள் காத்து தான் கேட்பாங்களா? இப்ப கேட்டாலுமே தப்புன்னா பதில் சொல்லி தான் ஆகணும். ஸோ தப்பே இல்லைங்கனால இவங்க அவங்க கேட்கவே இல்லை. இப்ப கூட ஏதாவது வந்து ஆதாரம் பேசுறாங்களா? இன்னைக்கு கூட பாருங்களேன், நீங்க வேணா பாருங்க, மேல இன்னொரு பத்து பேர் ரெடி பண்ணி கூலி கூட ஆள் கூட்டு வந்து மேல கூட பிரச்சனை பண்ணுவாங்க.
ஏன்னா இந்த இந்த சமயத்துல என்ன சொன்னா எடுபடும். எங்க அவங்க நோக்கம் வந்து அவங்க நிவாரணம் அல்ல. ஒருவேளை பாதிக்கப்பட்டு இருந்தா அது உண்மையா போய் பேசினா உண்மையா இருந்தா கம்பெனி சர்வீஸ் கொடுக்கும். ஆனா இவங்க நோக்கம் இவ்வளவு நாள் காத்திருந்தால எதுக்கு அப்படின்னா, எங்கேயாவது கேப் கிடைச்சதுன்னா, எங்கேயாவது பிரச்சனை வந்ததுன்னா அதை பயன்படுத்தி இந்த கம்பெனியை மொத்தமா முடிச்சு கட்டுறது மட்டும்தான் அவங்க நோக்கம். அவங்க நோக்கத்துல வந்து இத்தனாயிரம் பேர் வாழ்க்கை போகுது, இத்தனை லட்சம் பேர் குடும்பம் வீணா போகுதுங்கிற எண்ணம் எதுவுமே இல்லை. மொத்தத்துல அவங்களுடைய சுய அந்த வைத்தெரிச்சல் அல்லது சுய அந்த பழிவாங்கும் உணர்வுக்காக தான் இன்னைக்கு இத்தனை வேலை செய்யறாங்க ஒழிய, இல்ல நீ சிம்பிளான கேள்வி, மூணு வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க, உங்க பக்கம் நியாயம் இருந்தா கேட்டிருக்கலாமே. இதான் என்னோட ஜென்ரலா கேட்கற கேள்வி.